அருட்பெருஞ் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும். எங்கள் தந்தையார் வேறு யாரும் சொல்லாத அளவு வள்ளல் பெருமானை பற்றி எங்களுக்கு அறிவூட்டி வளர்த்திருக்கின்றார். நம்மளால் கடைபிடிக்க முடியுமா? உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு களமாமை வேண்டும். நம்ம மௌனத்துக்கு போயிடுவோம். குணங்களை கடைபிடிப்பவன் சமய சன்மார்க்கி. நம்ம இங்க ஏதாவது இங்க வழிபாடு பத்தி ஏதாவது இருக்கா? கிடையாது. குண அடுத்தது மதம், மத சன்மார்க்கம். அப்ப இங்க மதம் என்பதை சன்மார்க்கத்தோடு சேர்த்து சொல்கிறார். மதம்னா என்ன சொன்னா வெறி பிடிக்கும் தன்மை சொன்னார். அந்த சத்துவ குணம் இருக்கலாமா நமக்கு அப்படின்னு அதுவும் வேணாட்டார், அது வேணாம். அப்ப மதம் என்பது நிர்குணம் அப்படிங்கிற அந்த சத்து நம்ம ஏறி போகாம நிர்குணத்துக்கு வர முடியாது. அப்ப முதல்ல சத்துவ குணத்துக்கு வா. இப்ப நம்ம எல்லாம் வந்து கீழே இருக்கிறோம், பூமியோடைய பரப்புக்கு பாக்கணும்னா என்ன பண்ணணும்? முதல்ல பூமி தளத்துக்கு வரணும். முதல்ல மைனஸ்ல இருக்கிறோம், ஜீரோக்காவது வரணும், அதுக்கப்புறமா தான் மேல போக முடியும். குணம் நிர்குணம்னா என்ன அர்த்தம்? எந்த குணமும் நமக்கு இருக்கக்கூடாது, எந்த குணமும் இருக்காது. ஓடும் பொருளும் ஒன்றாய் கண்டு போய் வருக. பத்தி அடியார் பார்க்கலாம். அப்போ அந்த எந்த குணமும் இல்லாமல் நிர்குணமாக இருக்க வேண்டும். அது எப்படி முடியும்? நிர்குணமா இருக்க
நாம பண்றதா நினைக்காம இறைவன்.
ஆஹ் எல்லாம் இறைவன் செயல். நான் செய்யறேன்னு நினைச்சா வினை உண்டு. அது என்ன புண்ணியதான் அப்படிங்கிற நினைப்போட எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்கின்ற புண்ணியத்துக்கு வினை சேராது. அதுதான் வச்சேன் அப்படின்னா முடிஞ்சு போச்சு, கதை முடிஞ்சிருச்சு. அப்ப அதே மாதிரி அந்த நிர்குணம்ங்கிறது அதுதான், எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாம. எனக்கு தெரிஞ்ச அளவுல நிர்குணத்துக்கு இதுதான் விளக்கம். எனக்குன்னு எதுவும் கிடையாது, எந்த குணமும் எனக்கு கிடையாது. அவன் பாட சொன்னா நான் பாடுறேன், அவன் பேச சொன்னா நான் பேசுறேன், அவ்வளவு கிடையாது. எல்லாம் அவன் செய்யணும், அதுதான் நிர்குணம். அப்ப அந்த யானைக்கு மதம் பிடிச்சதுங்கிறதுக்கும் இந்த மத சன்மார்க்கம்ன்றதுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு பாருங்க. வெறி பிடிச்சு திரியிறாங்க. அதுதான் ஐயா வந்து அந்த சமய மத மார்க்கங்களை முற்றும் பற்றற கைவிட்டவர்கள் அப்படிங்கிறார்.